வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி எம்பியின் அருளாசியோடு ஆடி மாதத்தில் மீனராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 12வது ராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 12வது ராசி என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு உங்களுடைய ராசியை ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பார்வையாக, 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில், உத்தியோகம் இதெல்லாம் சிறப்புங்க. உத்தியோகத்தில் அதாவது இதுவரைக்கும் இருந்த அல்லது தொழிலில் நிம்மதியற்ற தன்மை விலகுது, அருமையாக இருக்கும். அதே போல் 4ஆம் பாவகத்தை பற்றி, அதாவது சுகம், வீடு, வாகனம், வித்தை, தாயார் இவைகளில் கொஞ்சம் கவலைகள் ஏற்படும். உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டுக்கடங்கியே இருக்குது. அதாவது சத்ரு, ரோகம், ருணம், கடன், எதிரி, விரோதி இவைகள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கடங்கி உங்களுடைய சொல் பேச்சுக்கு கேட்ட மாதிரி தான் இருக்கும். மனைவி அனுகூலம் எப்படி இருக்குன்னா, மனைவி அனுகூலம் நிறையா இருக்குது. ஆனால் அவங்களுடைய டாமினேஷன், அதாவது அதிகாரம் ரொம்ப மேலோங்கி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பேச்சைத்தான் கேட்க வேண்டிய நிர்பந்தம், நிலை இவைகள்லாம் இருக்குது. சில நேரங்களில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. மனக்குழப்பம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள். அதற்கு காரணம் உங்களுடைய காரியங்கள், அதாவது கிடப்பில் போட்டு வைக்கிறது. எந்த காரியத்தையும் கிடப்பில் போட்டு வைக்காதீங்க. அந்தந்த நேரத்தில் அந்தந்த காரியத்தை செய்வதற்கு பாருங்கள். அதுதான் சிறப்பு. அப்படி நீங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னோம்னா சில நேரங்கள் காரிய குழப்பங்களாகி அந்த காரியங்களாகப்பட்டது தடைபட ஆரம்பிக்கும். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்காம முடிந்தவரை உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய வேலைகளை, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நாளைக்கு பார்க்கலாங்கிற வேலையே இருக்கக்கூடாது. இன்றைக்கி அந்த காரியத்தை செய்தாகணும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, ராசியிலேயே சனி பகவான், ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் சோம்பேறித்தனத்தையும் வக்ர புத்தியும் கொடுப்பார். அந்த வக்ர புத்தி இல்லாமல் முடிந்தவரை பார்த்துக்குங்க. அதே போல் புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எந்த கவலையும் ஏற்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா புத்திரர்களை பொறுத்து இப்போ அதாவது அவர்கள் உங்களுக்கு கவலையை தருவதாக இல்லை. ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உடல் ரீதியான பிரச்சனைகள் உண்டு. மனக்குழப்பங்கள் மிஞ்சும். செயலாக்கம் மிக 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 குறைவாகும். அதாவது செயல்படுவது நீங்கள் அதாவது நீங்கள் காலையில் எந்திரிச்சிங்கன்னா நைட்டு படுக்க போகிற வரைக்கும் இந்த காரியத்தை செய்யோன்னு சொல்லி திட்டமிடுறது காரியம் பாதி தான் முடியும், பாதி முடியாது. அந்த காரியத்தை துரிதமாக்குங்கள். பணம் தனம் வருவாய்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், பணம் தனம் வருவாயில் கொஞ்சம் தட்டுப்பாடு தான் மிஞ்சும். சிக்கனத்தை பயன்படுத்துவது நல்லது. உங்களுடைய வாக்கு வாய் வார்த்தைகளில் ரொம்ப கவனம் தேவை. உங்களுடைய ராசியை இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய 2 9 கதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் 7 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது உங்களுடைய அதாவது தகப்பனார் வகையிலையும் சரி நீங்களும் சரி தகப்பனார்கிட்ட வாக்குவாதங்கள் தேவையில்லை. ஒரு வார்த்தைகளில் அதை முடிச்சுக்குங்க. தேவையில்லாமல் விவாதம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சண்டை வரும். நீங்களும் வாக்கு கொடுக்கறதுல கவனம் தேவை. ஒரு திட்டமிடுதல் இல்லாமல் வாக்கு கொடுக்காதீங்க, அங்கே வாக்கு நிறைவேற்ற முடியாது. வாய் வார்த்தைகளில் சூடு உக்ரம் இதெல்லாம் இருக்கும். இந்த சூடு உக்ரமெல்லாம் கொஞ்சம் தணிச்சிக்குங்க. முடிந்தவரை குளிர்ந்த சாப்பாடு, குளிர்ந்த அதாவது குளிர்ச்சியை தரக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிடுங்க. அப்போ தான் வாய் வார்த்தைகள் இனிமையாக வரும். இல்லைன்னா இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிற செவ்வாய் திடீரென்று கோவப்பட்டு வார்த்தைகளில் வசம் இல்லாமல் போயிடா. வார்த்தைகளில் வசம் இல்லாமல் போச்சுன்னா உங்களுடைய வேலையாட்களோ அல்லது உங்களுக்கு வேண்டியப்பட்டவர்களோ உங்களை வசைபாட ஆரம்பிச்சிருவாங்க. முடிந்தவரை உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை, நிதானம் தேவை. அவசரப்பட்டு பேசிடாதீங்க. மனைவி அவசரப்பட்டு நடந்துக்குவாங்க. மனைவி சொல்கிறதே பெருசாக பேசுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். நண்பர்கள் வகையில் உங்களுக்கு ஆதரவு உண்டு. அதே போல் தகப்பனார் சொல்கிறத அப்படியே கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. முடிந்தவரை அதில் எது நல்லது எது கெட்டதுன்னு கொஞ்சம் ஆராய்ந்து, விவாதம் இல்லாமல் ஆராய்ந்து அதுக்கு தகுந்தாற் போல் நடந்துக்கலாம். இது முடியலையா அப்படின்னு சொன்னோம்னா அது முடியும், இப்போ முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தகுமானம் பண்ணலாம். அதை விட்டுட்டு அவங்ககிட்ட வெட்டியில் வாக்குவாதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அது பிரச்சனையை கொண்டு கொடுக்கும். தாய் தந்து அதாவது தகப்பனார் வகையில் உடல் ரீதியான பிரச்சனைகள் இல்லை, மனோரீதியான பிரச்சனைகள் தான் உண்டு. தாயார் வகையில் உடம்பை பார்த்துக்கணும், அப்பப்போ அவங்க டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும்.
அவங்களுக்கு கவலை தரக்கூடிய விஷயங்களை அவர்களிடம் பகிராமல் இருக்கணும். அவர்களுக்கு உணவு வகையில் மிகுந்த கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. தூரமாக எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, பரிசோதனை பண்ணி அதன் பிறகு வந்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். ஊருக்குள்ளே அதாவது வந்து எல்லை தெய்வம் என்று சொல்லக்கூடிய கருப்பராயன் இந்த மாதிரி ஏதாவது தெய்வங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால், அந்த கோயில் இருந்ததுன்னா கோயிலில் வழிபாடு செஞ்சுட்டு தூரம் ஊர்களுக்கும் தூர பிரயாணமும் மேற்கொள்ளலாம். இதெல்லாம் நடத்திக்கிங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய ஊர் எல்லை தெய்வ வழிபாடு, சுதர்சன வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. தசாபுத்தி உங்களுக்கு நல்லா இருந்துன்னு வச்சுங்களேன், இந்த மாதத்தில் எந்த விதமான கவலையும் இல்லை. புதிதாக தொழில்கள், உத்தியோகங்கள், உத்தியோக முன்னேற்றங்கள் இவையெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய் வாராகி.